வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் வங்கி கணக்கு மற்றும் ஏடிஎம் கார்டு உள்ளவர்கள் மகிழ்ச்சி தகவல் மக்களே. அனைவரும் காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. காணொலிக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இனி ஏடிஎம் போக தேவையில்லை, வீட்டில் இருந்தபடியே பணம் கைக்கு வரும். எப்படி தெரியுமா? வந்தாச்சு உங்களுக்கென ஒரு சூப்பர் வசதி மக்களே. பொதுவாக நமக்கு பணம் தேவைப்பட்டால் வங்கிகளுக்கு செல்ல வேண்டும் அல்லது ஏடிஎம் மையங்களுக்காச்சு செல்ல வேண்டும். ஆனால் தற்போது ஆதார் ஏடிஎம் மூலயமாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பணத்தை பெற முடியும். அதாவது ஆதார் ஏடிஎம் என்பது ஆதார் இணைக்கப்பட்ட கட்டண சேவையாகும் மக்களே. இதன் மூலயமாக ஆதாருடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் வாடிக்கையாளர்களுடைய பயோமெட்ரிக் விவரங்களின் மூலயமாக வீட்டில் இருந்தபடியே பணத்தை எடுக்கலாம். ஆனால் அதற்கு உங்களுடைய ஆதார் வங்கி கணக்குடன் இணைத்திருப்பது மிகவும் அவசியம். உங்களுடைய ஆதாருடன் எத்தனை வகையான கணக்குகளை வேண்டுமானாலும் இணைத்திருக்கலாம் மக்களே. நீங்கள் பணத்தை எடுக்கும் பொழுது எந்த வங்கியிலிருந்து பணத்தை எடுக்க விரும்புகிறீர்களோ அந்த ஒரு வங்கியில் பெயரை சரியாக குறிப்பிட வேண்டும். இதற்கு முதலில் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்குள் செல்ல வேண்டும் மக்களே. அதில் டோர் ஸ்டெப் என்ற ஒரு விருப்பத்தை தேர்வு செய்து உங்களுடைய பெயர், செல்போன் நம்பர், முகவரி, பின் நம்பர், அது மட்டும் இல்லாமல் மின்னஞ்சல் முகவரி போன்ற விவரங்களை நிரப்பி வங்கியின் பெயரை தேர்வு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் செய்தால் உங்களுடைய சேவை ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும் மக்களே. இதனைத் தொடர்ந்து சிறிய நேரத்தில் உங்களுடைய தபால்காரர் உங்கள் வீட்டிற்கு வந்து பணத்தை கொடுப்பார்கள். நீங்கள் இதற்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை. ஆனால் வங்கிகள் உங்களிடமிருந்து கட்டண சேவையை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இதன் மூலயமாக பத்தாயிரம் ரூபாய் வரை எடுக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும் மக்களே. அதனால் நிறைய மக்கள் உங்களுடைய ஏடிஎம் கார்டுக்கு போயிட்டு அங்கே ஏடிஎம் வேலை செய்யலனா அந்த நேரத்தில் இதை பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்முக்கெலாம் என்னால் போக முடியாது, நான் வயதானவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் மக்களே. அதனால் தமிழக மக்கள் அனைவருக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோக்கு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க மக்களே. நன்றி.